ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு சரி நாகர்கோவில் ஸ்டைலில் அவியல் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ அவியல் உள்ள காய்கறிலாம் எடுத்து வச்சுருக்கேன். முருங்கைக்காய், கேரட்டு, அப்புறமா வாழைக்காய், கொத்தவரைக்காய், அவரைக்காய், பீன்ஸு, அப்புறமா கத்திரிக்காய், முள்ளங்கி வந்து மதியம் லஞ்சிக்குங்க. அவியலுக்கு போடக்கூடிய காய்கறி மட்டும் பார்த்துக்கோங்க. இதை அவ்வளோத்தையும் நீள சைஸில் கட் பண்ணணும். தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் நிறைய ஆட் பண்ணணுங்க. நம்ம உப்பு போட்டாச்சு, மஞ்சள் தூள் போட்டாச்சு, தயிர் ஆட் பண்ணிக்கலாம். வீட்டிலே வர ஊற்றின தயிர். சூப்பராட்டு அவியல் வச்சாச்சுங்க. ரசத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு, வத்த குழம்புக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. சூப்பராட்டு எங்கள் ஊர் ஸ்டைலில் மணக்க மணக்க அவியல் ரெடிங்க. எப்படி கபா கபான்னு ஆவி பறக்க பாருங்க. பண்ணி சாப்பிட்டு பார்த்து எப்படி வந்துச்சுங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.